Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் கோட்டை விட்ட துருவ் ஜுரேல் கண்டிப்பாக வந்து இனி வாய்ப்பு கிடைக்காது, அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது படிக்கலும் வந்து பெருசாக வந்து சொதப்பியிருக்காரு. அதனால வந்து சர்ஃப்ராஸ் கான் உள்ள வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து நடந்துட்டு வருது. அதில் முதல் டெஸ்ட்டில் இந்தியா வந்து ஜெயிக்கிற நிலைமையில் இருக்குது. இதில் பேட்டிங்கில் வந்து துருவ் ஜுரேலும் தேவதத் படிக்கலும் வந்து ரொம்பவே சொதப்பியிருக்காங்க. இதனால தான் வந்து படிக்கல் வந்து இப்போ அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார். அதனால் வந்து இப்போ IPL கூட நடந்த ஏலத்தில் அவரை யாருமே எடுக்கல. துருவ் ஜுரேல் தேவையில்லாமல் ஒரு விக்கெட் கீப்பராக உள்ளே வச்சுருந்தாங்க. அதுக்கு பதிலாக அஸ்வினையோ இல்லை ரவீந்திர ஜடேஜாவோ எடுத்திருக்கலாம், அல்லது நம்ம சர்ஃப்ராஸ் கானை கூட எடுத்திருக்கலாம். அதுக்கு பதிலாக துருவ் ஜுரேல் எடுத்தார். அவங்கள வந்து ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் வந்து டக் அவுட் ஆனார். ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து ஒரு ரனில் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். ஸோ இவ்வளோ தேவையில்லாமல் ஃபார்மில் இருக்கிற துருவ் ஜுரேல் ஒரு விக்கெட் கீப்பிங் பேக்கப்காக மட்டுமே வந்து டீமில் இருக்கார். ஸோ இவரை வந்து வெளியே அனுப்பிட்டு வேறு யாராவது வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக ரோஹித் சர்மா செகண்ட் டெஸ்ட்டில் இருப்பார். ரோஹித் சர்மா உள்ளே வந்தோடனே துருவ் ஜுரேல் கண்டிப்பாக வந்து வெளியே போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் தேவதத் படிக்கல் வந்து வெளியே அனுப்பிட்டு சர்ஃப்ராஸ் கானை உள்ளே வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பெருசாக எதுவும் பண்ணல. பட் ஆனால் வந்து நிதிஷ் ரெட்டி ஆகட்டும் ராணாவாகட்டும் நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இவங்க வந்து கண்டினியூ ஆவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ கிடைச்ச வாய்ப்பை துருவ் ஜுரேலும் படிக்கலும் வந்து தெளிவாக வந்து பயன்படுத்திக்கல. கொஞ்சம் பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஆல்டர்னேட் வந்து பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து இவங்க ஆல்டர்னேட்டே கிடையாது. ரோஹித் சர்மா உள்ளே வர்றப்போ, சுப்மன் கில் உள்ளே வரப்போ படிக்கலும் துருவ் ஜுரேலும் வெளியே போக தான் வந்து செய்வாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.